திருச்சிற்றம்பலம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு பெயர்ச்சி பலன் 2024 தாங்க பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்கு பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரங்க ஏழரை சனியிலேருந்து இப்போ தாங்க வெளியே வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் குரு பயிற்சி பலன் இந்த வருடம், போன வருடம் தான் ரொம்ப சுமாராக இருந்துச்சு. என்னங்க ஏழரை சனிலேருந்து வெளியே வந்து இன்னும் எனக்கு கஷ்டம் குறையலையே, இன்னும் பிரச்சனை குறையலையே, நான் என்னதான் செய்கிறது அப்படியே புலம்பிக்கிட்டு தள்ளுறவங்க தாங்க தனுசு ராசிக்காரவங்க. இந்த தனுசு ராசிக்காரவங்க இந்த குரு பயிற்சி பலன் எந்த அளவுக்கு சாதகமாக இருக்குது, எந்த அளவுக்கு பாதகமாக இருக்குது, இதை தாங்க பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரவங்க எப்பயுமே வெள்ளந்தியானவங்க, எதுவுமே உறவு வேணும், சொந்தம் வேணும், பந்தம் வேணும் அப்படின்னு இருக்கிறவங்க. அப்படிப்பட்ட நல்ல உள்ளம் கொண்டவங்க தாங்க தனுசு ராசிக்காரவங்க. அவங்களுக்கு வந்து வேண்டான்னா வேண்டாம், வேணுங்கிற உறவு வேணும். என்கிட்ட வந்து நீங்கள் உறவு வேணும்னு நினச்சிங்கன்னா நான் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல அண்ணனாக இருப்பேன், நல்ல தங்கையாக இருப்பேன், நல்ல சகோதரனாக இருப்பேன். இப்படி எல்லா உறவுமே மதித்து என்கிட்ட வந்தீங்கன்னா நானும் உங்களை மதிப்பேங்க. இல்லை நீங்கள் விலகி நின்றீங்கன்னா விலகி நில்லுங்க, உங்கள் மனசை நோகடிக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தானே இந்த தனுசு ராசிக்காரவங்க. உறவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. 7 தலைமுறையை நம்ம கைக்குள்ளே வச்சுருக்கணுங்க. ஒரு தலைமுறை முடிஞ்சால் அடுத்த தலைமுறை நமக்கு தெரியறதில்லை. அந்த தலைமுறையும் நமக்கு தெரியணும், நம்ம பிள்ளைகளுக்கு தெரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தனுசு ராசிக்காரவங்க. இவங்களுக்கு குரு பயிற்சி எப்படி இருக்குன்னா, அவங்களோட 6வது வீடு, அதிலே ரிஷபம், மேசத்துலேருந்து ரிஷபத்துக்கு 6வது வீட்டில் வந்து குரு உட்கார்றாருங்க. தொழிலில் எனக்கு இந்த தொழிலில் வெறும் காசு கம்மி, வர காசே எனக்கு இஎம்ஐ கட்டி சரியாக வரல, கடன் கட்டி சரியாக வரல, என்னதான் செய்கிறது அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ அந்த தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கு ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். உங்கள் கடின உழைப்புக்கு பலன் கிடைக்க போகிற வருடம் இந்த 2024. குரு ஏன்னா உங்களோட 6வது வீட்டுக்கே தொழில் ஸ்தான இது வேலை ஸ்தானத்திலே உட்காந்துட்டார். அதே மாதிரி நான் வண்டிக்கு இஎம்ஐ வச்சுருக்கேங்க, நான் வாங்கின இடத்துக்கு இஎம்ஐ வச்சுருக்கேங்க, நான் வாங்கின கடனுக்கு இஎம்ஐ வச்சுருக்கேங்க, நான் வாங்கின காருக்கு இஎம்ஐ வச்சுருக்கேங்க. இந்த இஎம்ஐ எல்லாம் இப்போ அடைச்சிருவேண்ணா, நிச்சயம் இந்த வருடம் அடைச்சிருவாங்க. ஏன்னா வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே நீங்கள் இஎம்ஐயில் தான் தனுசு ராசிக்காரங்க வச்சுருப்பீங்க. அதனால தான் ஆரம்பத்தில் பேசினேன், கடன் பிரச்சனையால் கொஞ்சம் அவதிப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க ஏழரை சனியில். ஏன்னா ஏழரை சனியில் இருக்கிறப்ப கடன் ஃபுல்லாக அப்படி இஎம்ஐ வாங்கி வச்சுருப்பீங்க. கார் பேர், பைக் பேர், இடம் பேர், அந்த பேருன்னு எல்லாத்துலையும் கடன் வாங்கி வச்சுருப்பீங்க. அந்த இஎம்ஐ அடைச்சா என் சம்பளமே சரியாக போச்சு, அப்போ நான் மறுபடியும் என்ன சம்பாதிக்கணும்னு என்ன செய்யறது அப்படி புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. இப்போ அந்த வேலையில் கொஞ்சம் ப்ரொமோஷன் கிடச்சா அந்த கடன் போக உங்களுக்கு வருமானம் இருந்து குடும்பத்தை நடத்துகிற அளவுக்கு இருக்குமா இல்லையா? அதே மாதிரி உங்களோட 5வது பார்வையை 10வது வீடாக பார்க்குறாங்க. தொழில் வைக்கலாமா? 10ஆம் பார்வையை குரு பார்க்குறாருல, நான் தொழில் வைக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. தொழில் உங்களுக்கு அமையாது, அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஏன்னா உங்களுக்கு தொழிலுங்கிறது உணவு சார்ந்த தொழில் வைக்கலாம், ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கலாம், ஒரு மளிகை கடை வைக்கலாம். நான் டிகிரி படிச்சிருக்கேன், என்ன போய் டிபார்ட்மெண்ட் ஸ்டோருங்கிறது ஒரு கௌரவமான விஷயம், அந்த அளவுக்கு எனக்கு இப்போ பணம் இல்லையே, சரி மளிகை கடை வைங்க அப்படிமா.
மளிகை கடை வச்சா நான் படிச்சிருக்க டிகிரிக்கு மளிகை கடையா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு உணவு சார்ந்த பொருளில் எந்த வியாபாரம் வச்சாலும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் அதை நீங்கள் வைக்கணும்னு தோணாது. அதுதான் ட்விஸ்ட்டே. அதான் தொழில் ஸ்தானம் நமக்கு தேவையில்லை தனுசு ராசிக்காரவங்களுக்கு. ஆனால் பார்க்குற வேலையை சிறப்பாக பார்க்கலாம். பார்க்குற நிமிஷத்தை ஒவ்வொரு நிமிஷமும் அனுபவித்து வாழலாம். அதேமாதிரி உங்களுக்கு 12வது வீட்டை வந்து சனியும் பார்க்குறாரு, குருவும் பார்க்குறாரு. 7ஆம் பார்வையாக குரு பார்க்குறாரு, 10ஆம் பார்வையாக சனி பார்க்குறாரு. ஆனால் பார்த்தவர் சனி தான். அவர் 2.5 வருஷத்தில் உட்காந்துருப்பார், இவர் வருஷம் வருஷம் மாறிக்கிட்டு இருப்பார். அதனால் இவர் சனி வந்து பார்த்துக்கிட்டு அவங்களோட 12வது வீட்டை பார்த்துக்கிற முதலீடு ஃபுல்லாமே லாக் ஆகி இஎம்ஐ கட்டி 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 கடன் குறைய மாட காணோம், கஷ்டம்தான், நிம்மதி இல்லாமல் போகுது அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்த நீங்கள் உங்களோட 12வது வீட்டை குரு பார்க்குறாருங்க. குரு பார்க்க ஆரம்பிச்சிட்டாவே உங்களுக்கு படிப்படியாக கடன் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். டக்கு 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 டக்குன்னு ஒவ்வொரு இஎம்ஐயும் கட்டி முடிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்தளவுக்கு வருமானம். ஏன்னா முதல்ல உங்களுக்கு 6வது இடத்துல குரு வந்துட்டார். வேலை பார்க்குற இடத்துல வேலைங்கிற ஸ்தானத்தில் குரு வரப்போ உங்களோட கடன் பிரச்சனை, கடனுங்கிறது அந்த 6வது ஸ்தானம் தான். முதலீடு போட்டு முடங்குறதும் இந்த 12வது ஸ்தானம் தான். தூக்கம் இன்மையும் இந்த 12வது ஸ்தானம் தான். எனக்கு தூக்கம் இப்போ நல்லபடியாக வருது. இந்த 2024 எனக்கு மூச்சு திணறிக்கிட்டு இருந்த கூட இப்போ மூச்சு நல்லபடியாக விட்டு நல்லபடியாக இருக்கேன், நான் நல்லா இருக்கேன் அப்படி கான்ஃபிடண்ட்டாக சொல்லக்கூடிய வருடம் இந்த 2024 தாங்க. 2024 எப்பயுமே உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். இந்த குரு பயிற்சி நல்லா இருக்குது. அதேமாரி உங்களுக்கு வந்து குடும்பஸ்தானத்தை பார்க்குறாருங்க குரு. 9ஆம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு குரு. அப்போ குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் அவ்வளோவா இருக்காது. இருந்தாலும் அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகி நல்லாயிருக்கும். உங்கள் பிள்ளைய படிப்பாக இருக்கட்டும், உங்கள் பிள்ளைகளுக்கு கொண்டு போகிற கௌரவமாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களுமே கரெக்டாக பர்ஃபெக்டாக செய்கிற ஆளுங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. நம்ம பிள்ளைக்கு சொத்து சேர்க்கிறோமோ இல்லையோ, நல்லா படிப்பை சேர்க்கணும். இந்த தாட் மைண்ட் நிச்சயம் தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கும். நல்லபடியாக என் பிள்ளையை படிக்க வைக்கணும், என் பிள்ளையை நல்லா படிக்க வைக்கணும், நிறைய டேலண்ட்டை என் பிள்ளையை வளர்க்கணும், என் பிள்ளைய ஒரு டேலண்ட் உள்ள பிள்ளையாக தான் வளர்க்கணும். எங்கே விட்டாலும் அதுக்கு பொழைக்க. இப்போ என் பிள்ளைக்கு படிப்பு ஏறலை, அப்போ ஏறாத என் பிள்ளைக்கு என்ன ஏறும், எந்த விஷயத்தில் என் பிள்ளை கரெக்டாக இருக்கும் அப்படி யோசிக்கிறவங்க தகப்பனாக இருக்கட்டும் தாயாக இருக்கட்டும், அது தனுசு ராசிக்காரங்க தாங்க. இந்த விஷயத்தில் என் பிள்ளை போனால் நல்லாயிருக்கும், இந்த விஷயத்தில் கரெக்டாக இருக்கும்னு பிள்ளைகளை பற்றி படிப்பு சார்ந்த விஷயத்தை யோசித்து கரெக்டாக கொண்டு வந்து அந்த குடும்பஸ்தானத்தை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணுறதும் தனுசு ராசிக்காரங்க தாங்க. இந்த பேலன்ஸ் இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. உங்கள் ராசி அதிபதியே குரு தாங்க. அந்த குரு இப்போ உங்களுக்கு நல்ல நிலைமையில கொண்டு வந்துக்கிட்டு இருக்காரு. அதை நீங்கள் எந்த விதத்தில் யூஸ் பண்ண போகிறீங்க, எந்த விதத்தில் சரியாக இருக்குங்கிறதாங்க உங்களோட டார்கெட்டு. அதேமாரி வரவங்களுக்கு வந்து ஏதாவது குரு பகவான்ங்கிறது உங்களுக்கு படித்த ஆசிரியர் யாராவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வஸ்திரம் சாத்தி அது மாதிரி வேஷ்டி சட்டை எடுத்து கொடுத்தோ, இல்லை உங்களுக்கு படித்த டீச்சராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு துணிமணி எடுத்து கொடுத்தோ நீங்கள் அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா அந்த குரு உங்களுக்கு நல்ல விதத்தில் செய்வார், நல்ல விதமாக இருக்கும், நல்ல அனுபவ பாடத்தை உங்களுக்கு நிச்சயம் கொடுப்பாங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். தில்லையம்பலம்.